தமிழ்நாட்டு பாஜகவின் தலைமைக்கு புதிய தலைவர் வரப்போகிறார். அண்ணாமலை ஏன் மாற்றப்பட போகிறார்? அடுத்த தலைவர் பதவிக்கு யார் வரப்போகிறார்?
அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டார். உள்ள இருந்து என்ன வேலை பார்த்துருக்கிறாரு? கட்சிக்காரனை பூரா வந்து உள்ள இருந்து சொந்த காசுல சூனியம் வைக்கிறது மாதிரி கட்சிக்காரனை பூரா ஒழிச்சு கட்டுற வேலையை கரெக்டாக பண்ணாரா? அண்ணாமலை ஐபிஎஸ்ஆ இருந்த போது பிடிக்க முடியாத அத்தனை ரவுடிகளையும் பாஜக தலைவராக இருக்கும்போது பிடிச்சு கொண்டு வந்து கமலாலயத்தில் வச்சாரா வைக்கலையா? tamilisai soundararajan ஆளுநர் பதவியை விட்டுட்டு தெரு தெருவா கும்பிட்டாலும் அவங்களுக்கு எந்த பதவியும் கிடைக்காது. தேர்தலையே போட்டியிடாத நிர்மலா சீதாராமனுக்கு அது நாட்டினுடைய மிக முக்கியமான நிதியமைச்சர் பொறுப்பு, பிரதமருக்கு அடுத்த பொறுப்பு அது முக்கியமான பொறுப்பு. நிதியமைச்சர் பொறுப்பு அவங்க தேர்தலையே சந்திக்காம இரண்டாவது முறை பெற முடியும்னா பாஜகவிற்கு உள்ளேயே ஆரிய திராவிட யுத்தம் இருக்கிறதா இல்லையா? கள நிலவரம் குறித்து அனுபவம் மிக்கவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ அது மாதிரி ஆட்கள் இங்கே இருக்காங்களா சார்? எச் ராஜா இருக்காரு, எஸ் வி சேகர் இருக்காரு, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஏட்டையாக்கள் பல ஏட்டையாக்கள் வந்து இருக்காங்க. vanathi srinivasan அவங்க கிட்டலாம் கேட்டு தெரிஞ்சுன்னு இருக்கலாம்ல.
அந்த மனநிலை அவருக்கு கிடையாது. அவரை பொறுத்தவரையில எப்படின்னா போலீஸ் லாங்குவேஜில் தான் அவர் கட்சியிலேயே பேசுவார்.
இப்போ லண்டன் போகிறதுனால ஏதோ படிப்பு படிக்கிறாரு, ஸ்காலர்ஷிப் ஏதோ வந்திருக்கான், அதுக்காக போகிறதுனால நீங்கள் வந்து இவ்வளோ கதைகள் கட்டுறீங்களா சார்?
அரசியல் கற்றுக்கணும்னு விரும்பினா, அண்ணாமலை கற்றுக்கணும்னு விரும்பினா ஒரு திமுகவுடைய கிளை செயலாளர்கிட்டே கற்றுக்கலாம். தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடைநிலை ஊழியர்கிட்ட நீங்கள் அரசியல்னா என்னன்னு கற்றுக்கலாம். மக்களிடம் தாங்க அரசியல் இருக்கிறது. லண்டன்லயா இருக்கு அரசியல்?
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவினுடைய தலைமைக்கு வந்து பிரச்சனை ஆரம்பமாகிவிட்டது அப்படின்ற செய்தி வந்து பல வருடங்களாக போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லா விதத்திலிருந்தும் அண்ணாமலை தப்பித்து கொண்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இப்போ வந்து சமீபத்தில் வருகிற செய்திகள் எல்லாமே நிச்சயமாக அண்ணாமலை வந்து மாற்றப்பட போகிறார், தமிழ்நாட்டு பாஜகவின் தலைமைக்கு புதிய தலைவர் வரப்போகிறார் அப்படின்ற செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஏன் அண்ணாமலை மாற்றப்பட போகிறார்ன்றதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனால் இந்த டைம்ல இப்போ அவர் லண்டன் போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டே இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஆருத்ரா, இது மாதிரியான பல செய்திகள் வந்துட்டு இருக்கும்போது இந்த பேச்சு அடிபடுது. எப்படி சார் பாக்குறீங்க? அண்ணாமலை ஏன் மாற்றப்பட போகிறார்? அடுத்த தலைவர் பதவிக்கு யார் வரப்போகிறார்?
அண்ணாமலை மாநில தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டார். அவர் வந்து ஊடகவியலாளர்களை சந்திக்கிற போது என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், பழைய வரலாற்று தகவல்களை பேசுகிற போது என்ன பேச வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதை மிகச்சிறப்பாக பேசினார்.
இல்லை, அவருக்கு இப்போ அரசியல் அனுபவம் இல்லை, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து நேரடியாக வராரு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கலாம் சார். அப்படி பார்க்க வேணாம் அதை.
அதாவது புதிதாக போலீஸ் ஆஃபீஸராக வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்த ஒரு புதுசாக எஸ்ஏ ஒருத்தர் வந்தால் கூட அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரொம்ப நாளாக வந்து ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் வாழ்க்கையிலேருந்து ஒரு ஏட்டையான்னு சொல்லுவாங்கள்ல, ஹெட் கான்ஸ்டபிள் லெவலில் இருக்கிறவர்கிட்ட அவர்கிட்ட தான் கேட்பாங்க. புதுசாக வந்து சார்ஜ் எடுக்கிறவங்க வந்து கேட்பாங்க, இந்த ஊருடைய நிலவரம் என்ன, யார் யார் என்னென்ன மாதிரி ஆளுங்க இருக்கான், யார் சமூக விரோதி இருக்கான், எப்படி ரியாக்ட் பண்ணுவேன் ஒரு அரெஸ்ட் பண்ணா அப்படிங்கிற அந்த கிரவுண்டு லெவல் என்ன அப்படிங்கிறத கள நிலவரம் குறித்து அனுபவம் மிக்கவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவான்.
ம். இப்போ அது மாதிரி ஆட்கள் இங்கே இருக்காங்களா சார்? எச் ராஜா இருக்காரு, எஸ் வி சேகர் இருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஏட்டையாக்கள் பல ஏட்டையாக்கள் வந்து இருக்காங்க. வானதி சீனிவாசன் அவங்க கிட்டலாம் கேட்டு தெரிஞ்சுன்னு இருக்கலாம்ல.
அந்த மனநிலை அவர் கிடையாது.
ம்.
அவரை பொறுத்தவரையில் எப்படின்னா போலீஸ் லாங்குவேஜில் தான் அவர் கட்சியிலே பேசுவார்.
ம்.
நீங்கள் அவரை நார்மலாகவே நீங்கள் பாருங்கள், அவருடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் பாருங்கள். அவர் வந்து ஒரு நடைபயணம் போகிறாரு. எதுக்கு ஏன் நடைபயணம் போகிற அப்படின்னு பத்திரிக்கைக்காரன் ஏன் போறீங்க நடைபயணம் போறீங்கன்னு கேட்டா, கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக ஒழிக்கணும், அதிமுகவையும் சேர்த்து ஒழிக்கணும், அதுதான் கணக்கு.
அதிமுக உழைக்கணும்.
அதிமுகவும் உள்ளே இருந்தே ஒழிச்சிட்டாங்க ரொம்ப வருஷமா. திமுக வெளி வெளியில் இருக்குது, இவங்க ஒழிக்க முடியாத இடத்துல இருக்குது, ஆனால் ஒழிக்க ட்ரை பண்ணுறாங்க. அதான் சொன்னார்ல, நடைபயணம் முடியும் போது நிறைவு விழா நடக்கும் போது மோடியை கூப்பிட்டு வந்து நிறைவு விழா நடத்துகிறாங்க. அவர் என்ன சொன்னார்? மிகச்சிறந்த தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க? எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்கிறாங்க. அவங்க எந்த கட்சிக்காரங்க? பிஜேபி மெம்பர்ஸா
அவங்களும் கழகங்களை சேர்ந்தவர்கள் தான்.
சேர்ந்தவங்க தானே. அப்போ தொடங்கினது எதுக்கு? நடைபயணம் தொடங்கினது எதுக்கு?
கழகத்தை ஒழிக்க,
ஒழிக்க. முடிச்சது எதுக்கு?
கழகத்தை ப்ரொமோட் பண்ணி.
வளர்க்க. எங்கள் கூட்டணியில எங்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்ல. அப்ப கள யதார்த்தம் தெரியாதவர் என்பதற்கு இதுதான் அடையாளம்.
இப்போ போலீஸ் மென்டாலிட்டின்னொடனே பாஜக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருங்களா சார்? அதை பாசிட்டிவாக தானே பார்க்கணும். இப்போ கேடி ராகவன் மா கேடி ராகவன் மாட்டியிருக்கிறாரு.
எங்க
அப்புறம் வந்து பல பழைய பீஸுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிருக்காரு. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாற்றிருக்காருல.
அதாங்க, யூனிஃபார்மை கலட்டிட்டு ஒரு வெள்ளை சட்டை போட்டாலும் யூனிஃபார்மில் இருக்கும்போது என்னென்ன டியூட்டி பார்த்தாரோ அதைத்தானே பண்ணியிருக்காரு. கேடி ராகவனுடைய பாலியல் சேட்டைகளை வந்து உலகத்துக்கு பகிரங்கப்படுத்தி இருக்கிறாரு.
ம்.
உள்ளே இருந்து என்ன வேலை பார்த்துருக்கிறாரு? கட்சிக்காரனை பூரா வந்து உள்ளே இருந்து சொந்த காசுல சூனியம் வைக்கிறது மாதிரி கட்சிக்காரனை பூரா ஒழிச்சு கட்டுற வேலையை கரெக்டாக பண்ணாரா?
புதிய ஆட்கள் உள்ள வந்திருக்காங்களா சார்?
யார் வந்திருக்கா?
பல கொலை கேஸில் இருக்கவங்க வந்திருக்காங்க, அஞ்சலை வந்திருக்காங்க.
ஆமா, நான் நானூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை குண்டர் சட்டங்கள்ல போன்ற பல விஷயங்கள்ல வந்து ரவுடிகளாக இருந்தவனை பூரா, அதாவது அண்ணாமலை ஐபிஎஸ்ஆ இருந்தபோது பிடிக்க முடியாத அத்தனை ரவுடிகளையும் பாஜக தலைவராக இருக்கும்போது பிடிச்சி கொண்டு வந்து கமலாலயத்தில் வச்சாரா வைக்கலையா?
ம்.
கட்சியில முக்கியமான நிர்வாகிகள் கூட்டம் போட்டா ஐநூறு பேர் தான் மொத்தம் கலந்துக்கிறான், நானூத்தி பத்தொன்பது பேர் ரவுடினா எப்படி இருக்கும்? திகிலா இருக்காதா கமலாலயம்? அதுவே பார்ப்பன கட்சி, அதுக்கு அடியாள் வேலை பார்க்கத்தான் பிற்படுத்தப்பட்டவனை சூத்திரனை கூப்பிடுறான். அது ஒன்றும் நம்ம ஒன்றும் தெரியாம இல்லை நமக்கு. இப்போ விநாயகர் ஊர்வலம் நடக்குது, விநாயகர் ஊர்வலத்தில் வந்து விசில் அடிக்கிறதுக்கு, சரக்கு அடிச்சுட்டு வந்து உள்ளே போய் வந்து கரெக்டாக பண்ணுறதுக்கு, மசூதி இருக்கிற தெருவில் போய் மேலே அடிக்கிறதுக்கு யார் வேணும்? பிற்படுத்தப்பட்டவன் வேணும். அந்த கலவரத்தின் விளைவை வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்றும் போது பெரும்பான்மை ஓட்டு யாருக்கு வேணும்? பாஜகவுக்கு வேணும். பதவிக்கு போகிறது யாரு? tamilisai soundararajan ஆளுநர் பதவியை விட்டுட்டு தெரு தெருவா கும்பிட்டாலும் அவங்களுக்கு எந்த பதவியும் கிடைக்காது.
ம்.
தேர்தலையே போட்டியிடாத நிர்மலா சீதாராமனுக்கு அது நாட்டினுடைய மிக முக்கியமான நிதியமைச்சர் பொறுப்பு, பிரதமருக்கு அடுத்த பொறுப்பு அது முக்கியமான பொறுப்பு. நிதியமைச்சர் பொறுப்பு அவங்க தேர்தலையே சந்திக்காம ரெண்டாவது முறை பெற முடியும்னா பாஜகவிற்கு உள்ளேயே ஆரிய திராவிட யுத்தம் இருக்கிறதா இல்லையா?
ம்.
நிச்சயமா இருக்கு.
இப்போ அப்படி பார்த்தா
எஸ் we சேகர் அண்ணாமலையை தலைவராக ஏத்துக்க மாட்டேங்கிறார். எச் ராஜா, நீங்க அவங்க அதாவது பாஜகவில் என்ன மாதிரி நடத்துறதுன்னா, அதாவது சனாதனத்தை வந்து பின்பற்றக்கூடிய இடத்துல கமலாலயம் ரொம்ப முக்கியமான இடம். கிருபாநிதினு ஒரு டாக்டர் பாஜகவுக்கு மாநில தலைவராக இருந்தார். பல பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அவரை கொண்டு வந்து அவர் வந்து மானாமதுரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கொஞ்ச நாள் டியூட்டி போட்டிருக்காங்க. அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அவரை அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, கட்சி கட்சியில் ஆளே இல்லாத நேரம் அது, அவரை மாநில தலைவராக போட்டு ஓ நீங்கள் ஒரு தொகுதியில் நில்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் மானாமதுரையில் நிறையா பேருக்கு ஊசி போட்டேன், தனி தொகுதியாக வேற இருக்கு, நான் போய் அங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தெரு தெருவாக கும்பிட்டு வந்தார். மானாமதுரை அவருக்கு யாரையுமே தெரியல. நோயாளிகள் மட்டும் ஓட்டு போட்டு ஒரு தேர்தலை வெற்றி வர வைக்க முடியுமா? என்கிட்ட ஊசி போட்டேன் மட்டும் ஓட்டு போடணும்னா நடக்குமா அந்த தேர்தலில்? அவரை ரொம்ப பேருக்கு தெரியல, அவர் தோத்து போயிட்டாரு. கொஞ்ச நாள் வச்சிருந்தாங்கல்ல, நீங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவன் மற்ற வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனைனா அவங்க எப்படி வச்சிருப்பாங்கன்னா, இந்த பொம்பளை என்ன பண்ணுவாங்கன்னா, நகை வந்து மூக்குத்தி தோடுலாம் வந்து போடுவாங்க. அவசரத்துக்கு ஏதாவது குடும்ப பிரச்சனை வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா இந்த நகையை கொண்டு அடமானம் வைப்பாங்க. அடமானம் வைக்கும் போது அந்த காது ஓட்டை, நாற்பது நாற்பது வயசு பொம்பளைக்கு போய் மறுபடியும் காது குத்த முடியாதுல்ல, அந்த காது ஓட்டை தூர்ந்து போயிடும், இல்லாமல் போயிடும், மறுபடியும் ஜாதம் பூசிக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு வேப்பங்குச்சி, ஒரு விளக்கமத்து குச்சியை வச்சு லைட்டாக குத்தி வச்சுக்கிடுவாங்க கொஞ்ச நாளைக்கு. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து காசு வரும்போது, ஒரு மாதம் கழிச்சு வரும்போது போய் மீட்டுட்டு வந்து மறுபடியும் தோடை எடுத்து மாட்டிக்குவாங்க. இந்த வேப்பங்குச்சி விளக்கமாத்து குச்சி இடத்துல தான் பிற்படுத்தப்பட்டவனையும் ஒடுக்கப்பட்டவனையும் பாஜக காரன் வச்சிருப்பான்.
அண்ணாமலை பொறுத்த
ஓனர் யாருன்னா இங்க இல கணேசன், எச் ராஜா, இவங்கெல்லாம் இங்க வந்து ஓனர் இடத்துல இருப்பாங்க.
அண்ணாமலை வந்து ஒரு தொடப்ப குச்சி தான்.
இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடையில முதலாளி வந்து என்ன பண்ணுவாரு, யோ இந்த பக்கத்துல போயிட்டு வரேன்னு சொல்லி இந்த கல்லாவில் கொஞ்ச நேரம் உட்கார வைப்பாங்க தெரியுமா வேலை பார்க்குறவனை. அந்த இடத்துல தான் அண்ணாமலை இருந்திருக்காப்புல.
ம்.
ஒவ்வொருத்தனுமே ஒடுக்கப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன்ல இருந்து ஒருத்தனை கொண்டு வந்து வைப்பாங்க.
ஏன்னா அண்ணாமலை தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை மூலமாக வழக்கே போட்டாங்க. நம்ம பகுதியில் வந்து கவுண்டர் பெல்ட் அது, நம்ம கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்தை நம்ம கோட்டையாக மாற்றணும். இப்போ என்ன பிரச்சனைனா, அதே கொங்கு மண்டலத்தில் வந்து கோலோச்சி பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக தான் இவர் மேலேயும் அவருக்கு பகை இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி மேலேயே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவர் தான் செல்வாக்கு மிக்கவருங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொல்றதுன்னா, சும்மா இருக்க மாட்டாம தனித்து போட்டி. தனித்து போட்டினா ஏற்கனவே உன்ட்ட ஆள் கிடையாது.
இப்போ எங்கள் அப்பா கருணாநிதி இல்லைன்றாரு சார். கருணாநிதிக்கு பையனா பிறந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்றாரு.
அதற்கு காரணம் என்ன? அவங்க அம்மா யோக்கியமாக வாழ்ந்ததுதான் காரணம். அவங்க அப்பா கருணாநிதி இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அவர் என்ன விரும்புறாருன்னா, கருணாநிதிக்கு மகனா பிறந்திருக்கலாம், பிறந்திருந்தா நம்ம வந்து அரசியல்ல உண்மையான அரசியல் தெரிஞ்சிருக்கும் உனக்கு. அவர் ஏதோ வாரிசு அரசியலை தாக்குறதா சொல்லி அவர் நினைக்கிறாரு, அவர் கொச்சைப்படுத்தி கொடுக்குறாரு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், கருணாநிதிக்கு மகனாக பிறந்தவர்கள் மட்டும்தான் அரசியல் செய்யறாங்களா? அப்ப சாதாரண நிலையிலிருந்து யாருமே அரசியல் செய்யலையா? இப்போ சு வெங்கடேசன் வந்து மதுரையில் வந்து இரண்டாம் முறை வந்து எம்பியா வந்திருக்கிறாரு. அவருக்கு என்ன பேக்ரவுண்டு? அவர் என்ன முதலமைச்சருக்கு ஏற்கனவே ஏற்கனவே இந்த முதலமைச்சர்கள் பாரம்பரியத்திலிருந்து அவர் வந்திருக்கிறாரா? அவர் சாதாரண ஆள் தானே. எனக்கு தெரிஞ்சு சோழனா பைய போட்டுக்கிட்டு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் தானே அவர். அவர் கவி கவிதை வாசிக்கிறதுக்கு கலையரவுகளில் நான் பார்த்துருக்கேன் அவரை, சு வெங்கடேசனை.
ம்.
ஒரு சாமானிய மனிதர் தானேங்க சு வெங்கடேசன். சு வெங்கடேசன் வந்து பெரிய மல்டி மில்லியனியரா, கோடீஸ்வரனா? அவர் எப்படி ஜெயிக்கிறார் அரசியல்ல? மக்களோடு மக்களாக நீங்கள் பயணிக்கணும், மக்களுடைய நம்பிக்கையை நீங்க பெறணும். நீங்க பேசுற முறை எப்படி இருக்கு? நீங்க நடைபயணம் போறிய, ஒரு கிறிஸ்டின் சதியமா இருக்கிற ஊருக்குள்ள போறிய, போகும்போது என்ன நினைக்கிறீங்க? மாதா சிலைக்கு மாலை போடணும்னு நினைக்கிறீங்க. அங்கே இருக்க கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றேன், மணிப்பூர்ல தேவாலயத்தை பூரா உடைச்சது பாஜக தான், உங்க அரசாங்கம் தான் பண்ணுச்சு. அங்கே இருக்கிற தேவாலயத்தை பூரா உடைச்சிட்டு இங்கே வந்து மாலை போடாத, பாவிகளை வந்து கர்த்தர் வந்து மன்னிக்கக்கூடியவர் தான், இருந்தாலும் உங்களை மாதிரி பாவிகளை மன்னிக்கிற இடத்துல நாங்கள் இல்லை, கர்த்தர் வேணா மன்னிக்கலாம், நாங்கள் உங்களை மன்னிக்க முடியாதா, ஊருக்குள்ள வராதரான்னு சொல்கிறான்.
நியாயமான பேச்சு தானே சார்.
சரி, நீ என்ன செய்யணும்? இந்த மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து வணக்கம்ட்டு போயிடணும். இதே அரசியல்வாதி செய்வான் வழக்கமா. நான் மீறி போவேன், நான் பத்தாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்து மறியல் பண்ணுவேன், நீ என்ன செய்வேன்னு பார்ப்போம், நீ யார் திமுக காரனா இல்லை இவன் தகராறு பண்ணாரா இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து போலீஸ்கார லாங்குவேஜ் இது. நீ என்னடா என்னை எதிர்த்து பேசுறது, உன்னை நான் வந்து வாரண்ட் போடுவேன், உன் மேலே உன் மேலே கேஸ் போடுவேன், எஃப்ஐஆர் போடுவேன், இது தான் இது. நீ எதுக்கு அங்கே உள்ளே போகிற? மக்கள் விரும்பாத இடத்துக்கு நீ எதுக்கு போகணும்? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு விஷயங்களை நீங்கள் அரசியலில் செஞ்சுட்டு சிறுபான்மை மக்கள் எங்களை வரவேற்கலைன்னு சொன்னால் இது என்ன வகையான நியாயம்? அவன் வீட்டுக்கு நீ தீ வைக்கிற, அப்புறம் அவன் உன்னை வரவேற்கலைன்னா என்ன அர்த்தம்? அப்போ மாதா சிலைக்கு மாலை போடாதங்கிறான்.
இப்போ நம்ம டெக்னிக்கலாக போவோம் சார். இப்போ வந்து அண்ணாமலை தலைமை பதவிக்கு வந்த பிறகு பாஜகவினுடைய வளர்ச்சி வந்து அதிகமாயிருக்கு. பல பேர் தொண்டர்கள் உள்ள வந்திருக்காங்க. ஓட் பர்சன்டேஜ் வந்து அதிகமாயிருக்கு. இப்போ ஏதோ ஒரு விதத்துல பாஜக வந்து வளர்ச்சியை நோக்கி தானே எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல ஏன் தலைமையை மாத்தணும்?
இல்லை, அது அதாவது என்னென்னா பர்சன்டேஜ் உயர்ந்துருச்சு உயர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, உண்மை நிலவரம் என்னன்னு கேட்கணும்.
அதுக்கான தேவை என்ன இருக்கு?
இப்போ ஏசி சண்முகம் வேலூரில் போட்டியிடுறாரு. அதில் ஒரு முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த பகுதியெலாம் அந்த சமூகம் அதிகமாக இருக்குது.
ஏசி சண்முகம் வந்து எம்ஜிஆர் காலத்திலே அவர் பெரிய ஆள், எம்பியாலாம் இருந்திருக்கிறாரு. அது போக பெரிய கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்கிறாரு, மல்டி மில்லியனியர், கோடீஸ்வரன்,
சினிமா ப்ரொடியூசரும் கூட.
ஆமாம், பல தொழில்கள் பண்ணக்கூடியவர். அவரை கொண்டு வந்து போட்டியிட வைக்கிறீங்க. அவர் செலவு பண்ணி கை காசு போட்டு செலவு பண்ணி நிற்கிறார். அவரோட தனிப்பட்ட சமூக செல்வாக்கு, பொருளாதார ரீதியான அவருடைய செல்வாக்கு எல்லாவற்றையும் நிரூபிப்பதற்கான முயற்சியில் அவருக்கு கிடைத்த வாக்கு வங்கி இருக்குல்ல, அதை பாஜகவின் வாக்கு வங்கியாக கருதுறீங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு, அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், அவர் பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்.
ம்.
பாஜகவிலேயே இருந்தாலும் சிறுபான்மை மக்கள் குறித்து அவதூறாக பேசுகிற வழக்கம் இல்லாதவர், பல பேரோட இணக்கமா இருக்கிறாரு. கட்சி தான் அவருக்கு எதிராக இருக்கே தவிர, அந்த கொள்கை தான் எதிராக இருக்கே தவிர, தனிப்பட்ட முறையில் நயினார் நாகேந்திரனோட அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களோட, இஸ்லாமியர்களோட, கிறிஸ்தவர்களோட, வேற சமூக மக்களோட ஏதாவது முரண்பாடு இருக்கான்னு போய் நீங்க திருநெல்வேலியில கேளுங்க, கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம்.
எங்களுக்கு அவர் ரொம்ப வேண்டப்பட்டவங்கிறேன். அப்படி பேரும் எல்லாருமே மாற்று கருத்துடையும் சொல்றேன், நயினார் நாகேந்திரன் நல்ல மனுஷங்க, கட்சி வேணா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாங்கிறான் பாஜக பத்தி. அவருக்கு இருக்கிற செல்வாக்கில் வரக்கூடிய வாக்கு வங்கி இருக்குல்ல, இது பாஜக வாக்கு வங்கி.
ம்.
ஏற்கனவே எம்பியா இருக்கிற ஆளை கூட்டிட்டு வந்து தேரை இழுத்து தெருவில் விட்டது மாதிரி பாரிவேந்தரை கொண்டு வந்து டெபாசிட் இலக்கு வச்சு விட்டாங்க. அவர் எவ்வளோ பெரிய செய்தி நிறுவனங்கள், எத்தனை தொலைக்காட்சி நடத்துறாரு, எத்தனை கல்லூரி நடத்துறாரு, எஸ்ஆர்எம்ல எத்தனை பஸ்ஸு ஓடுது, என்னென்ன ஓடுது. அவர் வீட்டுக்கு வீடு வந்து பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தார், கொடுத்தாரு. அவர் டெபாசிட் இலக்க வச்சானா இல்லையா? இப்படி தனிநபர் செல்வாக்கு மிக்கவர்களை பூராமே கட்சியில நிப்பாட்டி அவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு கிடைத்த வாக்கு வங்கியெல்லாம் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்து விட்டதுங்கிறான். அது கூட்டணிகளுக்கும் சில சமூகங்களுக்கும் சில தனி மனிதர்களுக்கும் இருக்கிற செல்வாக்கு.
ம்.
கட்சியா வந்து நீ வளர்ந்துருக்கியா இல்லையாங்கிறதுக்கு கிராமப்புறங்கள்ல எங்கேயாவது, அதாவது நீங்க மற்ற கட்சிக்கு பாஜக நுட்பமான ஒரு வேறுபாடு இருக்கு, பல பேருக்கு அது தெரியாது. நீங்க திடீர்னு ஏதாவது சென்னைக்குள்ள ஏதாவது ஒரு தெருக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்க, திடீர்னு பாஜக கொடி பறக்கும். அன்னைக்கு நான் பார்க்குறேன், அந்த குப்பையெல்லாம் கூட்டுற இடத்துக்கிட்ட ஒரு கார்னரில் ஒரு இடம், மணி, அதாவது ஒரு சும்மா ஒரு முட்டுச்சந்து மாதிரி இருக்குது, அங்கே ஒரு பாஜக கொடி பறக்குது. பரவாயில்ல கட்சி வளர்ந்துருச்சுன்னு சொன்னது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா கீழே எதுவுமே இருக்காது.
ம்.
நீங்கள் திமுக வந்து ஒரு கட்சி கொடி பறக்குது, ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி கொடி பறக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியோட கொடி பறக்குது, ஒரு இடத்துல பறக்குதுன்னா கீழே பாருங்க ஒரு கல்வெட்டு இருக்கும். அந்த பகுதி செயலாளர் யாரு, கொடியை ஏற்றி வைத்தவர் தோழர் ஆர் நல்ல கண்ணு போட்டிருப்பான் கீழே, இத்தனாம் தேதி போட்டிருப்பான், இவர் ஏற்றி வச்சாரு, இந்த கட்சிக்கு இவர் ஏற்றி வச்சாரு அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கும்.
யார் தலைமை, யார் முன்னிலை?
இவங்களுக்கு எங்கேயுமே கல்வெட்டு இருக்காது. என்னடா காரணம்னு பாஜக காரணம் அது சொன்னாங்க, கான்ட்ராக்ட்காரனை பிடிச்சி அங்கங்கே ஊண்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு கோடி மட்டும் தலைவர் ஏற்றுவார் மெயினில் போகும்போது, மிச்சத்தை ஒரு ஐம்பது கோடி அங்கே வந்து ஏற்றும்.
ம்.
ஒரு கொடியை வந்து ஏற்றுறதுக்கு ஒரு பகுதியில் வந்து உருவாக்குறதுக்கு நாங்கள் இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க இந்த பகுதியில். அப்போ நாங்கள் சரக்கு அடிக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள் அந்த கட்சியை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் யதார்த்தம். கட்சி வளர்ந்தது வளர்ந்ததுன்னு ஒரு சீன் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏன் தனித்து போட்டியிட வேண்டுங்கிற முடிவுக்கு வந்தாங்கன்னா பல காரணம் இருக்கு. அதுக்குள்ள டெல்லியிலிருந்து ஒரு பெரிய பணத்தை வந்து தேர்தல் செலவுக்காக அவங்க கொடுப்பாங்க, நம்ம ஆட்டையே போடலாங்கிறது தான் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னோடி வழிகாட்டி யாருன்னா காரைக்குடி எச் ராஜா தான். அவர் என்ன செஞ்சார்னா, போன முறை தேவையில்லாமல் அந்த காசை வேஸ்ட் பண்ண வேணாம், தேர்தல் செலவுங்கிற பேரில் வீணாக்க வேணாம் அப்படின்னு ஒரு நாலரை கோடி ரூபாய் எடுத்து வீட்டை கட்டினார். அவர் பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டினார்.
பழகி தெரிஞ்ச மனுஷன் சார்.
தேர்தலுக்கு கொடுத்த காசுல தான் இந்த வீட்டை கட்டியிருக்கான், செட்டிநாடு பங்களா மாதிரி கட்டிட்டான் அப்படின்னு குற்றச்சாட்டு சொன்னது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனோ திக காரனோ பெரியாரிஸ்டுகளோ திமுக காரனோ கிடையாது, பாஜக நிர்வாகிகள் தான் வந்து சொன்னான். காரைக்குடியுடைய நகர நிர்வாகியாக இருக்கிறவன் மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கவன் சொன்னா, எச் ராஜா வந்து தேர்தல் செலவுக்கு வச்சிருந்த காசை பூரா எங்களுக்கு பட்டுவாடா பண்ணாம இந்த மாதிரி வீட்டை கட்டிவிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வீட்டை கட்டிட்டாருன்னு குற்றச்சாட்டு சொன்னது யாரு?
பாஜக
பாஜக நிர்வாகிகளே. ஏன் விருதுநகர்ல ராதிகா போய் நின்றாங்க? என்ன சொன்னாங்க? இங்க எங்களுக்கு செலவுக்கு கொடுத்த காசை பூரா ஆட்டையை போட்டான் நிர்வாகிகள்லாம் சொல்லி போஸ்ட் விட்டுனாங்க. விருதுநகர் பூரா பார்த்தீங்கன்னா போஸ்ட் விட்டாங்க. உலகத்திலே வந்து பட்டுவாடா சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க என்று தொண்டர்கள் போஸ்ட் விட்டுனதுக்கு நிர்வாகத்துக்கு எதிராக, அது கட்சி நிர்வாகத்துக்கு எதிராக கட்சிக்காரன் போஸ்ட் விட்டுன மாபெரும் வரலாறு அண்ணாமலை தான் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. இவ்வளவு கண்ட்ரோலாக கட்சி நடத்திருக்காரு.
இவ்வளோ கண்ட்ரோலான திரும்ப ஏன் சார் தலைமையை மாத்துறாங்க? என்ன பிரச்சனை?
இவர் தொடர்ந்து இருந்தார்னா கட்சியை வந்து காணாமல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏங்க, உதயநிதியை ஒரு ஒரு ஊடகத்தில் பேட்டி எடுக்கிறாங்க. அதே ஊடகம் ஒன்றைய பேட்டி எடுக்கும்ல. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு எடுக்கிறான், கார்த்திகை செல்வன்கிறவர் எடுக்கிறார். அவர் ஒன்றைய பேட்டி எடுக்க மாட்டாரா? எல்லா ஊடகங்களுமே உங்களை தான் முதன்மைப்படுத்துறான். ஹிட்டன் அஜெண்டாவே இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா செய்தி தொலைக்காட்சிகளுமே கலைஞர் டிவி, சன் டிவி வேணா கழிச்சுக்கோங்க ஒன்று ரெண்டை, எல்லாருமே என்ன செய்யறான், சத்தியன் டிவி வேணா இல்லாமல் இருக்கலாம். எல்லா தொலைக்காட்சியிலையும் பாஜகவை ப்ரொமோஷன் பண்றதுக்கு தான் டிபேட்டே நடத்துறான். அஞ்சு பேர் இருக்கான் மொத்தம் டிபேட்டில். ஒருத்தன் வலதுசாரி, ஒருத்தன் அரசியல் விமர்சகர், ஒருத்தன் பத்திரிகையாளர், ஒருத்தன் நேரடி பாஜக, அப்புறம் இந்த நெறியாளர் இருக்கான் பாருங்க, அவனும் பாஜக தான். அவன் வந்து கொள்கை ரீதியான பாஜக கிடையாது, கூலிக்கு பாஜக அவன். அவனுக்கு ஹிட்டன் அஜெண்டா என்னன்னா, பாஜகவை பத்தி பேசும்போது நான் ஒரு மாற்று கருத்தை நான் கேட்டு வந்துடுறேன் அப்படிம்பா.
அந்த சேனல் அந்த இல்லை சார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னைய மாத்திடுவாங்கடா, காசு சம்பளம் வராதுடா அந்த மாசங்கிறான்.
ம்.
இந்த லட்சணத்துல தான் சேட்டலைட் நடத்திட்டு இருக்காங்க. பாரிவேந்தர் என்ன விருப்பப்பட்டு போயா சேர்றாரு பாஜக கூட்டணியில, புடிக்கிடுவாங்க சொத்துங்கிறக்கான் போறாரு. அவருக்கு தெரியாதா? பாரிவேந்தருக்கு தெரியாதா இது தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் வந்து பாஜக வெல்லாது, நம்மளை கொண்டு வச்சு கேமாடுறாங்க, நம்மளை தேவையில்லாமல் வந்து வந்து தெருவில் கொண்டு நிறுத்துறாங்க, அவருக்கு தெரியாதா என்ன? எல்லாம் மிரட்டுறது. அமலாக்கத்துறை வச்சிருக்கோம், வருமான வரித்துறை, இப்படி வந்து மிரட்டல் பண்றது, ரவுடிகளை சேர்க்கிறது எல்லாம் பண்ண உடனே tamilisai soundararajan குதிப்படைஞ்சு பாஜகவில் ரவுடிகள் இவ்வளோ பேர் இருக்காங்கிறது பல பேர் சொல்லும்போது நம்ப மாட்டேங்கிறான். tamilisai soundararajan சொன்ன போது தான் அவங்க கொஞ்சம் டீசெண்டாக சொன்னாங்க, சமூக விரோதிகளை அதிகமாக சேர்த்துட்டாங்க, கொஞ்சம் அப்படி பூசுனது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்க. சமூக விரோதினாலே ரவுடின்னு தான் அர்த்தம், ரெண்டும் ஒன்று தான். இதில் சில பேர் சொல்கிறான் அவங்க ரவுடின்னு சொல்ல மாட்டாங்க, சமூக விரோதின்னு சொல்லியிருக்காங்கங்கிறான்.
இப்போ லண்டன் போறதுனால ஏதோ படிப்பு படிக்கிறாரு, ஸ்காலர்ஷிப் ஏதோ வந்திருக்கான், அதுக்காக போறதுனால நீங்க வந்து இவ்வளோ கதைகள் கட்டுறீங்களா சார்? அவர் வந்து படிப்புக்காக தானே போறாரு, தலைமை பதவியிலிருந்து விலகி.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் கற்றுக்கணும்னு விரும்புனா, அண்ணாமலை கற்றுக்கணும்னு விரும்புனா ஒரு திமுகவுடைய கிளை செயலாளர்கிட்டே கற்றுக்கலாம். தமிழ்நாட்டு அரசியலை ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடைநிலை ஊழியர்கிட்ட நீங்கள் அரசியல்னா என்னன்னு கற்றுக்கலாம். மக்களிடம் தாங்க அரசியல் இருக்கிறது. லண்டன்லையா இருக்குது அரசியல்? கோர்ஸ் படித்து வர முடியுமா? இது என்ன I T company நடத்துறதா? ஏங்க, ஆர்பி சௌத்ரிங்கிறவர் ஒரு சாதாரண ஒரு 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 வியாபாரி, நூறு படங்களுக்கு மேலே தயாரிச்சிருக்கிறாரு, பல நூற்றுக்கணக்கான கலைஞர்களை உருவாக்கி இருக்கிறாரு, மதிநுட்பமாக உருவாக்கி இருக்கிறாரு. அவர் எங்கேயும் போய் படித்தார். அவருக்கு இந்த படம் ஓடு, இந்த படம் ஓடாதுன்னு தெரியுது, கணிக்கக்கூடிய சக்தி இருக்கு அவருக்கு. அதனால் அவர் நிறுவனம் நடத்தினார். எத்தனையோ கார்பரேட் நிறுவனம் இருக்கு, கோடிகளை கொட்டி படம் எடுக்கிறான், பூட்டு போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்போ அதே தான் அண்ணாமலை கார்பரேட் கம்பெனிக்காரன் வந்து இந்த படம் எடுக்கிறது பேரில் கோடிக்கணக்கான ரூபாயை கொண்டு போய் ஒருத்தன்ட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு தேட்டரு காற்று அடிச்சு கிடக்கும் போது ஒன்றும் இல்லாமல் கிடக்கல. அதுதான் பாஜக. பாஜகங்கிற கட்சியை தமிழ்நாட்டில் நடத்த முடியலைங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அவன் கொள்கை வந்து என்னென்னா வெறுப்பு அரசியல் கொள்கை, பிளவு அரசியல் கொள்கை. இது ரெண்டையும் தமிழ்நாட்டில் உருவாக்க முடியல.
இப்போ பாஜக பாஜகனாலே பார்ப்பனர்கள் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான். பார்ப்பனருடைய அதிகாரத்தை அந்த கட்சியில குறைச்சிருக்காரா? அதை நீங்க பாசிட்டிவா பார்க்கணும்ல.
இல்லை, இந்த விஷயத்தை வந்து நானுமே வரவேற்கிறேன்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, அண்ணாமலை பிறந்த நாள் அன்னைக்கு அன்னைக்கு தான் ஓட்டு எண்ணாங்க நாடாளுமன்ற தேர்தல், அது உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிறந்த நாளைக்கு போஸ்ட் ஓட்டுறாங்க, சென்னை அண்ணா சாலை மவுண்ட் ரோட்டில் ஓட்டுறாங்க. என்ன ஓட்டுறாங்கன்னா, திராவிட செல்வன் அண்ணாமலை பிறந்த நாளை வாழ்த்துகிறோம் அப்படின்னு போட்டான். அப்போ கமலாலயத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, பாஜக ஆஃபீஸுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, அங்கே இருக்கக்கூடிய கேடி ராகவன்ல இருந்து எஸ் வி சேகர்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய எச் ராஜால இருந்து ஐம்பது பேரையும் ஒழிச்சுக்கிட்டுறாங்கல்ல. அப்போ ஒரு திராவிட செல்வன் சொல்றதுல என்ன தவறு இருக்க முடியும்? அப்போ நமக்காக தான் அவர் இவ்வளோ நாள் வேலை செஞ்சிருக்கிறாரு, நம்ம தான் இதை தவறாக புரியாமல் இருந்துட்டோமோ என்று பல பேர் சொல்கிறான்.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அண்ணாமலை தோத்து போயிட்டார்னு சொல்லி அந்த நியூஸ் வருதுல, பின்னடைவுன்னு வருதுல, அப்புறம் தான் எச் ராஜா வெளியில் வந்தாப்புல அன்னைக்கு கமலாலயத்துக்கு. அண்ணாமலை தோத்துட்டான்னு சொன்னோன்னே வேட்டு போட்டாங்க பாஜக ஆஃபீஸில். எதுக்கு வேட்டு போட்டான்னு கேட்டதுக்கு மோடி மூன்றாவது முறை வந்துட்டாருன்னு நான் ப்ரெஸ்ஸில் சொன்னாங்க. ஏன்டா அந்த டைம் போட்டியன்னு கேட்டதுக்கு அண்ணாமலை தோத்துட்டாருங்க, அதுக்கு தாங்க தலைவர் போடுறாரு எங்க தலைவர் எச் ராஜா அப்படிங்கிறாங்க. இந்த டபுள் கேம் ஆடுறாங்க பாருங்க.
அதனால பெரியார் உருவாக்கின அந்த ஆரிய திராவிட யுத்தம் கமலாலயத்துக்குள்ளேயும் நடக்கிறது, அங்கேயும் ஒரு மல்லுக்கட்டு நடக்கிறது.
ம்.
அதில் அண்ணாமலை வெற்றிகரமாக அதிமுக கூட்டணியை பிரித்து விட்டு பாஜகவை தோற்கடிப்பதற்கான எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சுட்டாருங்கிறதுனால அவருடைய ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு. அவர் இனி லண்டனும் போகலாம், வேற எங்கேயும் போகலாம்.
இல்ல, இவ்வளோ வேலைகள் செய்கிறார் அண்ணாமலை, இன்னுமே நம்ம தவற விட்ட பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அவரை வந்து ஒரு பிற்படுத்தப்பட்டவரின் பிரதிநிதியா நம்ம எடுத்துக்க முடியுமா அவரை?
பிற்படுத்தப்பட்ட பிரதிநிதி எடுத்துக்கிற முடியாது. ஆரியத்திற்கு அவர்கள் எப்பொழுதுமே பார்ப்பனியத்திற்கான ஒரு சில அடியாட்கள் வேலையை பார்க்கிற ஒரு ஆள் தான். நம்ம அது வந்து எப்படி போலீஸ்காரர் வந்து என்ன, போலீஸ்காரர் யாரு? நம்மளோட உட்காந்து மெரினா போராட்டத்தில் நம்ம கூட போய் சோறு சாப்பிட்றாரு, நம்ம கூட டீ குடிக்கிறாரு. ஒரே ஒரு உத்தரவு போடுறான், மட்டார் மட்டார் நம்மளை அடிச்சானா இல்லையா, லத்தி சார்ஜ் பண்ணானா இல்லையா? அவன் வந்து அரசாங்க அதிகாரத்திற்கு அடியாள் வேலையை பார்க்கிறவன் வந்து போலீஸ்காரனா இருக்கிறான். அவன் உத்தரவு போட்டால் அவன் சுடணும், நம்மளை முட்டிக்கு கீழே சுடுறதா நெஞ்சில் சுடுறதான்னு உத்தரவு வந்தால் சுடுறான், லத்தி சார்ஜ் பண்ணுறான், கண்ணீர் புகை கொண்டு வீசுறான். அப்போ அதிகாரத்தின் அடியாட்களாக அவங்க இருக்கிறதை போல பார்ப்பனியத்திற்கு அடியாள் வேலை பார்ப்பது தான் அவங்க வேலை. தமிழ்நாட்டிலே அரசியல் விழி விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக இருக்கிற காரணத்தினால அண்ணாமலையின் பருப்பு இங்கு வேகலை. ஏன்னா இந்த ஊர்ல மதவாதத்தை மத துவேஷத்தை இவர்களால் உருவாக்க முடியல. அதுதான் இங்கே மிக முக்கியமான காரணம்.
இறுதியா ஒரு கேள்வி சார், இப்போ அடுத்த தலைவர் என்ற ரேஸ்ல வந்து பல பேர் இருக்காங்க பாஜகவில். அந்த ரேஸ் எப்படி இருக்கும்? இல்லை அடுத்த தலைவரை வைக்கிறது வந்து ஈஸியான வேலையா இருக்குமா பாஜக தலைமைக்கு?
அடுத்த தலைவராக வருவதற்கு வானதி சீனிவாசன் முயற்சி செய்கிறார். நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டு வருவதற்கு சமூக பின்புலம் காரணம் அல்லது அவருடைய அரசியல் அனுபவம் காரணமாக அவரும் முயற்சி பண்றாங்க. மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜனும் முயற்சி பண்றாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் முயற்சி பண்றாங்க. இதுல மற்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே பொறுப்பில் இருந்தவர்கள், வானதி சீனிவாசனும் நயினார் நாகேந்திரனும் தவிர. இந்த இரண்டு பேருக்கு போட்டி நடக்கிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் திமுகவுக்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார் என்ற ஒரு தகவலும் வருகிறது.
ம்.
அந்த தகவல் பாஜகவின் காதுகளிலே விழாமல் இருந்தால் அவர்தான் தலைவராக இருப்பார்.
பல விஷயங்கள் பேசிருக்கோம் சார், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.